தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்குடைய வாழ்த்தலையும் சோத்திரத்தையும் இந்த நல்ல நாளிலே தெரியப்படுத்துவதிலே கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய கிருபையினாலும் தேவ இரக்கத்தினாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை ஆண்டவர் நமக்கு கொடுத்து கடந்த மூன்று மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து பராமரித்து கூட இருந்து எல்லா விதங்களிலும் கர்த்தர் நன்மை செய்து புதிய மாதத்திற்குள் பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த வருடத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிரகாரம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு கூட இருந்து இந்த வருஷத்திலே அநேக நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்தரித்து பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்மை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்வாராக. தேவநாமம் மகிமைப்படுவதாக. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நல்லவர். இந்த மாதத்திற்காக தேவ சமூகத்திலே காத்திருந்த போது, ஜெபித்த போது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். தம்மை தேடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாக இருக்கிறார். அவர் நம்மை விசாரிக்கிறார். நம்முடைய கண்ணீரெல்லாம் அவர் துருத்தில் வைத்திருக்கிறார். நம்முடைய கண்ணீரெல்லாம் அவர் கணக்கில் வைத்திருக்கிறார். நம்முடைய பிரயாசத்திற்கு ஏற்ற பிரதிபலனை ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து அவர் கனம் பண்ணி மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி அவர் நிலைநிறுத்த போதுமான நல்ல ஆண்டவராக தெய்வமாக இருக்கிறார். கர்த்தரை விதமாக சமயமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை சமயமாய் பெற்றுக்கொள்ளும்படியான கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இரக்கங்களை நினைத்து ஆண்டவருக்கு நாம் மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எப்பொழுதும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர். இப்பொழுது இந்த மாதத்திற்குண்டான வாக்குத்தத்த வசனத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவர். நீதிமொழியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம், நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரத்திலே ஆறு ஆறாவது வசனம், பத்துல ஆறாவது வசனம். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். ஆமென். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். இப்போ தங்காத ஆசீர்வாதங்கள் உண்டு, நிலைத்திராத ஆசீர்வாதங்கள் உண்டு. துன்மார்க்கருக்கு வருகிற ஆசீர்வாதம் நிலைத்திருக்காது, அது வரும் போகும். அதனால அவங்களுக்கும் அவங்க சந்ததியார்களுக்கும் எந்த விதமான பயனை பலனை கொடுப்பதில்லை. ஆனால் நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். இந்த தங்குகிற ஆசீர்வாதம் நீதிமானின் ஆசீர்வாதம், தலைமேல் தங்குகிற ஆசீர்வாதம் என்று இன்றைக்கு நமக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் என்று நாம் மயப்படுவதாக. யார் நீதிமான் என்று நாம் அறியக்கூடுமானால், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், தேவனால் ஏற்படுத்தப்பட்டவன் நீதிமான். தேவனால் ஏற்படுத்தப்பட்டவன் யாருங்க? நீதிமான். இப்போ வேதம் சொல்லுது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இப்ப கர்த்தரை துதிக்கும் ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதம் சொல்லுது. இப்ப குதி கர்த்தரை துதிக்கிற ஜனம் நீதிமான். அப்போ துதிப்பதற்காக நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். அதோடு சேர்த்து நீதிமானாக கர்த்தர் நம்மை மாற்றியிருக்கிறார். அப்போ நம்ம யாரால் ஏற்படுத்தப்பட்டோம் என்றால் கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு மனிதர்கள் என்பதை நாம் ஒரு காலம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. எப்போ ஏற்படுத்தப்பட்டோம் என்று சொல்லி பவுல் சொல்கிறார் என்றால், உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே என்று எழுதப்படுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்துல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அப்போ நீதிமானாய் வாழ்வதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், ஏற்படுத்தப்பட்டவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஏன் தெரிந்து கொள்கிறார், ஏன் ஏற்படுத்துகிறார் என்றால், நம்ம தலைமையில ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை வைக்கும்படியாக, தங்கும்படியாக அந்த ஒரு கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். இரண்டாவது காரியமாக ஏற்படுத்தப்பட்டவன் நீதிமான். அடுத்து ஏற்படுத்தப்பட்டவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்றால், தேவனோட உறவு கொள்ளுகிற மனுஷன் நீதிமான். ஆண்டவர் நாம் மயப்படுவதாக. தேவனோட உறவு ஐக்கியம் வைத்திருக்கிற மனுஷன் நீதிமான். அப்போ கர்த்தர் நீதிபரர் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிபரரோட நாம் உறவு கொள்ளும்போது அவருடைய சுபாவம், அவருடைய சிந்தனை, அவருடைய நோக்கங்கள், அவருடைய செயல்கள் நமக்குள்ளாக வரு தானாக வருகிறதா இருக்குதுங்க. அன்று சோத்திரம். அப்போ அவருடைய சுபாவங்கள், அவருடைய எண்ணங்கள், அவருடைய திட்டங்கள் நமக்குள்ளாக தானாக ஏற்படுத்தப்படுகிறதுனால, உண்டாகிறதுனால நாம் நீதிமானாக இருக்கிறோம். இந்த எண்ணங்களும் திட்டங்களும் நோக்கங்களும் சிந்தனைகளும் எப்படி நமக்கு உண்டாகும் என்றால், தேவனோட நல்ல ஒரு நெருங்கிய தொடர்புல இருக்கும்போது, ஐக்கியத்தில் இருக்கும்போது, கர்த்தரை நல்லா பாடணும், கர்த்தரை நல்லா ஆராதிக்கணும், கர்த்தரை நல்லா நேசிக்கணும், அன்பு செலுத்தி அவரை உளமாற பாடணும். ஏதோ பாடணுமே என்பதற்காக அல்லாம உள்ளான மனதோட, உள்ளான ஆவியோட, உள்ளான சிந்தையோட அவரை பாடி துதிப்பது தான் ஒரு உண்மையான உறவுங்க. அந்த உறவு வைத்திருக்கிற மனிதர்கள் நீதிமான்கள். அந்த உறவு வைத்திருக்கிறவர்கள் யார் என்றால் நீதிமான்கள். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய ஜனமே, ஏற்படுத்தப்பட்டவன் நீதிமான். தேவனால் ஏற்படுத்தப்பட்ட மனுஷன் நீதிமான். தேவனோட நெருங்கிய உணர்வு பூர்வமான உறவு கொண்டுள்ள மனுஷன் நீதிமான். அப்போ அந்த ரெண்டும் உள்ள மனிதர்களுக்கு தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் சிரசு மேல் தங்கும் என்று எழுதப்படுகிறது. இப்போ கடந்த காலத்துல ஆஹ், ஒன்றை நாம் அறிந்திருக்க முடியும், நாம் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ ஏற்படுத்தப்பட்டவர்கள் நல்ல ஒரு தொடர்புல இருந்தோமா, நல்ல ஒரு ஐக்கியத்தில் இருந்தோமா, தேவனோட அன்பில உறவாடி கொண்டிருந்தோமா என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டுங்க, சற்று சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்குது. அப்ப சிந்தித்து பார்த்து இந்த உறவை நம்ம இந்த மாதத்திலே இப்போ புதுப்பித்து கொள்ள, வளர்த்து கொள்ள தேவனிடத்துல கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. அன்பான தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, இப்போ நீதிமானுடைய சிரசு மேல் ஆசீர்வாதம் தங்கும் என்று என்று பார்த்தோம். முதலாவதாக தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீதிமான் என்று பார்த்தோம். தேவ உறவு உள்ள மனுஷன் நீதிமான் என்று பார்த்தோம். தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, இப்போ ரோமரின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே, இருபத்தி அஞ்சாவது வசனத்திலே விதமாக சொல்றாருங்க. நாலு இருபத்தி அஞ்சு, அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமானாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான காரியங்க பாருங்களேன். நம்முடைய பாவங்களுக்காக கிறிஸ்து ஒப்பு கொடுக்கப்பட்டு நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். பாருங்க, பாவம் இருந்தா நீதிமானாக முடியாதுங்க. இப்போ பாவத்திற்காக இயேசு தன்னையே ஒப்பு கொடுத்தார், தன்னையே பலியாக கொடுத்தார், ஜீவ பலியாக கொடுத்தார், ஒரே பலியாக கொடுத்தார். பாளையத்திற்கு புறம்பே பாவங்களுக்காக பாடுபட்டார். அப்ப இயேசு பாடுபட்டதுனால ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், நம்முடைய பாவங்களுக்காக பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டு பாடுபட் பாடுபட்டாருங்க. பாடுபட்ட கிறிஸ்து மரித்தார். ஏன் மரித்தார்னா, அநேகரை நீதிக்குட்படுத்தும்படியாக, அநேகரை அவருக்கு பங்காளியாக வைத்துக் கொள்ளும்படியாக, அநேகரை பிள்ளைகளாக அவர் ஏற்படுத்திக் கொள்ளும்படியாக அவர் என்ன செய்யப்பட்டிருக்காருன்னா, பாவத்துக்காக மரித்து நீதிமானாக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவார். தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, இப்போ இயேசு நமக்குள்ளே வருவதற்கு காரணம் பாவத்தை மன்னிக்க, அக்கிரமங்களை நம்மை விட்டு எடுத்து போட, அவ்விதமாக ஆண்டவருடைய நாமத்தினாலே நாம் அவரை அவரோடு நீடித்து வாழ்வதற்காக, அவர் எழுப்பப்பட்டு நீதியான வாழ்க்கை வாழ்வதற்காக தன்னையே அவர் அர்ப்பணித்தார் என்று பார்க்கிறோம். அதே போல தேவநாமம் மகிமைப்படுவதாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல பதினோராவது வசனம் விதமாய் சொல்லுது, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினாலே அநேகரை நீதிமானாக்குவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தம்மை பற்றும் அறிவினாலே அநேகரை நீதிமானாக்குவார். அவருடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொண்டார். தேவ பிள்ளைகளே, தேவ ஜனமே, ஒரு நம்ம ஆசீர்வதிக்கப்படுவதற்காக, நம்ம தலையில ஆசீர்வாதங்கள் நன்மைகள் தங்குவதற்காக கிறிஸ்து என்ன செய்யப்பட்டார் என்றால் தம்மையே ஒப்பு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கு. அநேகரை நீதிக்கு உட்படுத்த, நீதிமான்களாக்க என்று எழுதப்பட்டிருக்கு. அநேகர் இவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். யாராயிலும் உலகத்தில் இதை செய்ய முடியுமா? இயேசு கிறிஸ்து நமக்காக இதை செய்திருக்கிறார். அந்த அன்பை எண்ணி பார்த்து, அந்த இரக்கத்தை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நாம் மகிமையும் கனத்தையும் செலுத்த வேண்டும். அதே போல தேவநாமம் மகிமைப்படுவதாக ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினோராவது வசனம், ஆறு பதினொன்று, உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாயும் இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தமது தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். பாருங்க, நமது தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். தேவ பிள்ளைகள, தேவ ஜனமே, அப்போ தேவனுடைய ஆவினால இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால நாம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், கழுவப்பட வேண்டும், நீதிமான்களாக மாற்றப்பட வேண்டும். நம்மளாகவே நீதிமான்களாய் மாற்ற முடியாது.
உலகத்தில் அநேக தகுதிகள் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் தங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வைத்து உலக மக்கள் சமுதாயத்தில் தகுதியிலே கொடுக்குறாங்க. ஆனால் நீதிமான் என்கிற தகுதி எப்படி உண்டாகுது என்றால், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். இந்த வேதத்தின்படி நடந்தால் தான் நீதிமானாக வாழ முடியும், நீதிமானாக ஜீவிக்க முடியும். அது தேவனால் கொடுக்கப்படுகிற ஒரு பெரிய ஆசீர்வாதம் நீதிமான் என்று. இப்போ அந்த நீதிமானுக்கு உண்டான நன்மையை, கிருபையை ஆண்டவர் இயேசு இந்த மாதத்துல உங்களுக்கும் எனக்கும் அவர் கொடுக்க போகிறார். நான் நீதிமானா இருக்கிறேன், அநேக விஷயத்துல தடுமாறுறேன், அநேக விஷயத்துல கலங்குகிறேன், அநேக சோர்வுகள் எனக்கு வருகிறது, அநேக பாடுகள் எனக்கு வருகிறது என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருந்தாலும் அவைகளின்று அவர் தூக்கி விடுவார், விடுவிப்பார் என்று எழுதப்படுது. அநேக துன்பங்கள் வரும், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. நீதிமானுக்கு வருகிற துன்பம் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தும். தாவீது நீதிமானாக இருந்தால் அவனை தொடர்ந்து பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அவனுடைய பிரச்சனைக்கு முடிவே இல்லை. ஆனா அவனுக்கு வந்த பிரச்சனை அவனை ஒன்றும் செய்யலை. அதே போல நீதிமானா இருக்கிற உங்களுக்கு உங்களுக்கு வருகிற பிரச்சனை, எனக்கு வருகிற பிரச்சனை நம்மை ஒன்றுமே செய்ய மாட்டாது. கலங்காதீங்க, பயப்படாதீங்க. அநேக உபத்திரவத்தின் வழியாய் வர்றீங்களா? உபத்திரவம் உங்களை ஒன்றும் செய்யாது. உபத்திரவத்தை நீங்க மேற்கொள்வீங்க. அதுதான் நீதிமான் கொடுக்கப்பட்ட சுதந்திரம், நீதிமான் கொடுக்கப்பட்ட ஒரு மேலான ஒரு அதிகாரம், உபத்திரவத்தை கடந்து வருகிற ஒரு அனுபவம். இப்படியாப்பட்ட கிருபையை கர்த்தர் இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுத்து உங்களை கனப்படுத்தி, உங்களை மேன்மைப்படுத்தி, உங்களை பலப்படுத்துவார். நீதியின் வலதுகரத்தில் தங்குவார். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்ப எழுந்திருப்பான். நீ விழுந்து கொண்டே இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை எழ செய்வார், உங்களை எழுப்பி விடுவார். உங்களை உங்க ஸ்தானத்துல கொண்டு வந்து உங்க தலை மேல ஒரு ஆசீர்வாதத்தை வைப்பாருங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கும் எனக்கும் கொடுத்து அவர் மேன்மைப்படுத்த, பலப்படுத்த அவர் போதுமான நல்ல ஆண்டவராக தெய்வமா இருக்கிறார். உபத்திரவத்தை கண்டு சோர்ந்து போகாதீங்க. பாடுகளை பார்த்து மனம் கலந்து தளர்ந்து விடாதீர்கள். நிந்தையை பார்த்து சோர்ந்து விடாதீர்கள். நீதிமானுக்கு ஒரு கேடு வராது என்று எழுதப்பட்டது. நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. இந்த மாதத்துல ஒரு கேடும் உங்களை மேற்கொள்வதில்லை, ஒன்று உங்களை சேதப்படுத்துவதில்லை. பரலோகத்தின் ஆண்டவர் உங்க கரத்தை பிடித்து உங்களை வலுவாதபடிக்கு காக்க அவர் போதுமான நல்ல இரட்சகராக, நல்ல தெய்வமாக உங்களுக்குள் எனக்குள்ளும் இருக்கிறபடினாலே அவரை புகழ்ந்து அவரால் ஏற்படுத்தப்பட்ட நோக்கத்தை அறிந்து அவரோட நல்ல ஒரு உறவு, நல்ல ஒரு ஐக்கியம், நல்ல ஒரு பிடிமானம், நல்ல திடமான நம்பிக்கையோட அவரோட உறவு கொள்வோம். அவரால் நாம் யாவையும் ஜெயிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். சர்வ வல்லமுள்ள தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே, இந்த மாதத்துல நீங்க எங்களை பார்த்து சொல்லியிருக்கிறீங்க, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். அப்பா, உம்மால் ஏற்படுத்தப்பட்ட மனுஷன் நீதிமான், உம்மோட உறவு கொண்டுள்ள மனிதன் நீதிமான். ஆண்டவரே, உங்க நாமத்தினாலே கழுவப்பட்டவர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் நீதிமான்கள் என்று எழுதப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உங் நீங்க அநேகரை நீதிமான்களாக மா-, மாற்றுவதற்காக மரித்தும் எழுப்பப்பட்டும் இருக்கிறீர் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம்ப்பா. எவ்வளோ பெரிய அன்புள்ள ஆண்டவரே, பாவியா இருக்கிற எங்களை நீங்க நீதிமான்களாய் மாற்றுவதற்காக நீங்க மரித்து எழுப்பப்பட்டிருக்கிறீங்களே. அநேகரை நீதிமான்களாக்க அவர் தாமே அக்கிரமங்களை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறப்பா. அக்கிரமம் உள்ள மனுஷன், பாவம் உள்ள மனுஷன் நீதிமானாய் மாற்றப்பட முடியாது என்பதை அறிந்து தன்னையே அந்த இடத்துக்கு ஒப்பு கொடுத்து அநேகரை நீதிமானாய் ஆக்கின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று எழுதப்பட்டிருந்தப்பா. நீதிமான் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று எழுதப்பட்ட வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை திரும்பவும் உயிர்ப்பியும், திரும்பவும் எழுப்பிவிடும், திரும்பவும் அவர் ஸ்தானத்திலே அவளை நிலைநிறுத்தும் ஆண்டவரே. யோபை யோசேப்பை தன் ஸ்தானத்திலே கொண்டு வந்து நிறுத்தி அவனை மேன்மைப்படுத்துகிற ஆண்டவர். யோசேப்புகளை இந்த மாதத்துல எழுப்புங்க, பாதுகாத்து வழிநடத்துங்க. கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவக்கரம் நம்மளோடு இருந்து நடத்தட்டும். ஆமென்.